வணக்கம் மாணவர்களே. இந்த காணொலியில் இந்த வட்டத்துக்குள்ளே அமைந்த மாதிரி ஒரு சமபக்க முக்கோணத்தை வரைஞ்சிக்கலாம். இதை ஆங்கிலத்தில் ஈக்குவிலேட்ரல் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வட்டத்துக்கு உள்புறமாகவும் இந்த சமபக்க முக்கோணத்துக்கு வெளிப்புறமாகவும் அமைந்திருக்கிற இந்த பகுதிகளோட பரப்பளவை கண்டுபிடிக்க போகிறோம். வட்டத்துக்குள் அமைந்த முக்கோணம் அப்படின்னா அந்த முக்கோணத்தோட மூன்று முனைப்புள்ளிகளும் இந்த வட்டத்தின் பரிதி மேலேயே அமைந்திருக்கும். சமபக்க முக்கோணம் அப்படின்னா இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களும் சம அளவுடையதாக இருக்கும். அதாவது இந்த முக்கோணத்தோட இந்த பக்கத்தின் அளவை ஏன்னு எடுத்துக்கிட்டால் இந்த பக்கத்தின் அளவும் ஏவாக தான் இருக்கும், இந்த பக்கத்தின் அளவும் ஏவாகத்தான் இருக்கும். இங்கே இந்த வட்டத்தோட ஆரத்தையும் வரைஞ்சிக்கலாம். இந்த ஆரத்தின் அளவை 2ன்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த வட்டத்துக்குள் அமைந்த ஆனால் இந்த முக்கோணத்துக்கு வெளிப்புறமாக அமைந்திருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதி, இந்த பகுதி, இந்த கோடிட்டு காமிச்சிருக்கிற இந்த பகுதிகளோட பரப்பளவை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த வட்டத்தோட பரப்பளவை கண்டுபிடிச்சிட்டு இந்த முக்கோணத்தின் பரப்பளவை கழிச்சோம்னா இந்த கோடிட்டு காமிச்சிருக்கிற இந்த பகுதிகளோட பரப்பளவு நமக்கு கிடைக்கும். வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதாவது வட்டத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இங்கே ஆறுங்கிறது ஆரம், இங்கே 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பை 2ன் அடுக்கு 2, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குன்னா 4, அப்போது 4 பை. இதுதான் இந்த வட்டத்தின் பரப்பளவு. அடுத்தது இந்த முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கணும். முக்கோணத்தின் பரப்பளவு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு சில காணொலிகளில் கொடுத்துருக்கிற வழிமுறைகளை இங்கே நம்ம பயன்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கோணவியல் சம்மந்தப்பட்ட அடிப்படையான கருத்துக்களையும் இங்கே நம்ம பயன்படுத்த போகிறோம். முக்கோணவியலை ஆங்கிலத்தில் ட்ரிக்னாமெட்ரின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த முக்கோணவியல்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுன்னா இந்த முக்கோணவியல் சம்மந்தப்பட்ட அறிமுக காணொலிகள் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க வழிமுறைகளை நீங்கள் சுலபமாக புரிஞ்சிக்க முடியும். சரி, இந்த முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த முக்கோணத்தோட உயரம் கொடுக்கல, இந்த முக்கோணத்தின் பக்கங்கள் தான் இருக்குது, அதுவும் ஏன்னு தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு காணொலியில் ஹெரான் ஃபார்முலா பற்றி பார்த்தோம். முக்கோணத்தின் பக்கங்களை வச்சு அந்த முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம். அந்த ஃபார்முலாவை தான் இங்கே நம்ம பயன்படுத்த போகிறோம். ஹெரான் சூத்திரம். ஹெரான் சூத்திரம் படி இங்கே நம்ம எஸ்ன்னு ஒரு வேரியபிளை வரையறுத்துக்கலாம்.
S சமம் A கூட்டல் A கூட்டல் A, மூணு பக்கங்களையும் கூட்டி 2ஆல் வகுக்கணும். இது 3 ஏயின் கீழ் 2க்கு சமம். இந்த எஸ் மூலியமாக நமக்கு கிடைக்கிறது என்னென்னா இந்த முக்கோணத்தோட சுற்றளவில் பாதி. இதை வச்சு இந்த முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்க முடியும். பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வர்க்கமூலம் எஸ் பெருக்கல் எஸ் மைனஸ் ஏ பெருக்கல் எஸ் மைனஸ் பி பெருக்கல் எஸ் மைனஸ் சி. இங்கே ஏ பி சிங்கிறது இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களின் அளவு. இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று பக்கங்களும் சம அளவுடையது. அதனால இந்த பியையும் ஏன்னே எடுத்துக்கலாம், இந்த சியையும் ஏன்னே எடுத்துக்கலாம். அப்போது இதை வர்க்கமூலம் எஸ் பெருக்கல் எஸ் மைனஸ் ஏயின் அடுக்கு 3ன்னு எழுதுறதுக்கு சமம். சமம் வர்க்கமூலம் இந்த எஸ்ஸுக்கு பதிலாக 3 ஏயின் கீழ் 2 எழுதிக்கலாம், பெருக்கல் இந்த எஸ்ஸுக்கு பதிலாக இந்த 3 ஏயின் கீழ் 2 எழுதிக்கலாம், கழித்தல் இந்த ஏ அதனுடைய அடுக்கு 3. இப்போ இதை கழிக்கிறதுக்கு இந்த ஏயின் பகுதியில் 1 இருக்கதா எடுத்துக்குவோம். இப்போ இதை சுருக்கிறதுக்கு பகுதியில் 2 பொதுவாக எடுத்துக்குவோம். அப்போ தொகுதியில் 3a கழித்தல் 2a, 3aலேருந்து 2aவை கழிச்சா ஏ, பகுதியில் 2. சரி, இப்போ இதை மறுபடியும் எடுத்து எழுதிக்குவோம். வர்க்கமூலம் 3 ஏயின் கீழ் 2 பெருக்கல் ஏயின் கீழ் 2 அதனுடைய அடுக்கு 3. இப்போ இந்த 3 ஏயையும் இந்த ஏயின் அடுக்கு 3ஐயும் பெருக்குனா 3 ஏயின் அடுக்கு 4க்கு சமம். பகுதியில் 2இன் அடுக்கு 3ங்கிறது 2 2 4, 4 2 8, இந்த 8ஓட இந்த 2 பெருக்குனா 16. வர்க்கமூலம் 3 ஏயின் அடுக்கு 4இன் கீழ் 16. ஏயின் அடுக்கு 4க்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சா ஏயின் அடுக்கு 2 பெருக்கல் வர்க்கமூலம் 3. பகுதியில் 16க்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சா 4. ஹெரான் சூத்திரம் படி இதுதான் ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ நமக்கு ஏவின் மதிப்பு தெரிஞ்சதுன்னா இந்த சமபக்க முக்கோணத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஹெரான் சூத்திரம் மூலியமாக கண்டுபிடிச்சிட முடியும். சரி, இப்போ இந்த ஏவின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்கு இந்த சமபக்க முக்கோணத்தில் வேறு என்ன இருக்குன்னு கவனிக்கலாம். ஒரு முக்கோணத்தோட மூன்று உட்கோணங்களையும் கூட்டினா அது 180 டிகிரிக்கு சமமாக இருக்கும். இது சமபக்க முக்கோணமாக இருக்கிறதால இதோட மூன்று கோணங்களின் அளவும் சமமாக தான் இருக்கும். அப்போது இந்த 180 டிகிரியை 3ஆல் வகுத்தா 60 டிகிரி. அதாவது இந்த கோணத்தின் அளவும் 60 டிகிரி தான், இந்த கோணத்தின் அளவும் 60 டிகிரி தான், இந்த கோணத்தின் அளவும் 60 டிகிரி தான். பார்த்திங்கன்னா இது ஒரு உள்ளமைந்த கோணம். உள்ளமைந்த கோணம் அப்படின்னா இந்த கோணத்தோட முனைப்புள்ளி இந்த வட்டத்தின் பரிதி மேலேயே அமைந்திருக்கும். ஏற்கனவே ஒரு உள்ளமைந்த கோணத்துக்கும் அது வட்டத்தின் மையத்தில் தாங்கும் கோணத்தின் அளவுக்கும் இடையேயான தொடர்பை விளக்குகிற ஒரு சில காணொளிகளை இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த வழிமுறைகளை இங்கே நம்ம பயன்படுத்துவோம். இது ஒரு உள்ளமைந்த கோணம். இந்த கோணத்தை தாங்குகிற வட்ட வில்லுங்கிறது இதுதான்.
இதுதான் இந்த கோணத்தை தாங்குகிற வட்டவில். இதுதான் அதே வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணம். இந்த உள்ளமைந்த கோணத்தின் அளவு 60 டிகிரினா இந்த மையத்தில் தாங்கும் கோணத்தின் அளவு என்னவாக இருக்கும்? இந்த கோணத்தின் அளவு மாதிரி 2 மடங்காக இருக்கும். அப்போ இந்த கோணத்தின் அளவு 120 டிகிரி. சரி, இப்போது இந்த கோணத்தை பைசெக்ட் பண்ணுற மாதிரி இந்த புள்ளியிலிருந்து செங்குத்தாக ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அப்போது இந்த ரெண்டு கோணங்களின் அளவு என்னவாக இருக்கும்? இந்த கோணத்தை ரெண்டாக சமமாக பிரித்து இருக்கிறதால இந்த கோணத்தின் அளவு 60 டிகிரியாக இருக்கும். இந்த கோணத்தின் அளவும் 60 டிகிரியாக தான் இருக்கும். சரி, இப்போ பாருங்கள், இங்கே நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு முக்கோணங்களும் இருசம பக்க முக்கோணங்கள்னு தெரியுது. எப்படின்னா இந்த முக்கோணத்தோட இந்த பக்கத்தின் அளவு தான் இந்த வட்டத்தோட ஆரம். ஆரம்ங்கிறது இங்கே 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த முக்கோணத்தில் இந்த பக்கத்தின் அளவு தான் இந்த வட்டத்தோட ஆரம். அப்போது இதோட அளவும் 2 தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோணத்தை ரெண்டாக சமமாக பிரித்து இருக்கிறதால இந்த பக்கமும் ரெண்டாக சமமாக பிரிஞ்சிருக்கு. அப்போது இந்த பக்கத்தின் அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த மொத்த பக்கத்தின் அளவில் பாதியாக இருக்கும். அதாவது ஏயின் கீழ் 2ஆக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்தின் அளவு என்னவாக இருக்கும்னா இந்த மொத்த பக்கத்தின் அளவில் இதுவும் பாதியாக தான் இருக்கும். அதாவது ஏயின் கீழ் 2ஆக தான் இருக்கும். இந்த இருசம பக்க முக்கோணத்தை தனியாக வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமாக தான் இருக்கும். எப்படின்னா இந்த பக்கத்தின் அளவு தான் இந்த வட்டத்தோட ஆரத்தின் அளவு. அதே போல் இந்த பக்கத்தின் அளவு தான் இந்த வட்டத்தின் ஆரத்தின் அளவு. இது இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதால இந்த கோணத்தின் அளவும் இந்த கோணத்தின் அளவும் சமமாக தான் இருக்கும். அப்புறம் இந்த கோணத்தை பைசெக்ட் பண்ணுற மாதிரி செங்குத்தாக ஒரு கோடு வரைஞ்சிருக்கிறதால இந்த கோணத்தின் எதிர்பக்கத்தை இது ரெண்டாக சமமாக பிரிக்குது. அப்போ இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமாக தான் இருக்கும். சரி, இப்போ நாம் முக்கோணவியலை பயன்படுத்தி இந்த ஏவையும் இந்த வட்டத்தோட ஆரத்தையும் தொடர்பு படுத்தி இந்த ஏவோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த ஏவோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த ஃபார்முலா மூலிமா இந்த முக்கோணத்தோட பரப்பளவை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். சரி, நமக்கு இங்கே இந்த கோணத்தின் அளவு 60 டிகிரின்னு இருக்குது. இந்த கோணத்தோட எதிர்பக்கத்தின் அளவு ஏயின் கீழ் 2ன்னு இருக்குது. அப்புறம் இந்த கோணத்தை பைசெக்ட் பண்ணுறதுக்காக இந்த புள்ளியிலிருந்து செங்குத்தாக ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம். அப்போது இந்த கோணம் ஒரு செங்கோணம். அப்படின்னா இந்த பக்கம் இந்த முக்கோணத்தோட ஹைபாட்னியூஸ் கர்ணம். இந்த கோணத்தோட எதிர்பக்கத்தின் அளவு அதாவது ஏயின் கீழ் 2 வகுத்தல் இந்த முக்கோணத்தோட கர்ணம், இங்கே 2ன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிக்குவோம். ஒரு கோணத்தோட எதிர்பக்கத்துக்கும் கர்ணத்துக்குமான விகிதத்தை முக்கோணவியலில் என்னன்னு சொல்லுவோம்? சைன் தீட்டான்னு சொல்லுவோம். இது சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு ஸ்லோகன் இருக்குது, சோ கா டோவா. ஓங்கிறது ஆப்போசிட் சைடு, எதிர்பக்கம். ஹெச்சுங்கிறது ஹைபாட்னியூஸ், கர்ணம். ஏங்கிறது அட்ஜசன்ட் சைடு, அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கத்துக்கும் கர்ணத்துக்குமான விகிதத்தை சைன் தீட்டான்னு குறிப்பிடணும். அடுத்துள்ள பக்கத்துக்கும் கர்ணத்துக்குமான விகிதத்தை காஸ் தீட்டான்னு குறிப்பிடணும். எதிர்பக்கத்துக்கும் அடுத்துள்ள பக்கத்துக்குமான விகிதத்தை டேன் தீட்டான்னு குறிப்பிடணும். நாம் இங்கே குறிப்பிட வேண்டியது சைன் தீட்டா, அதாவது எதிர்பக்கத்துக்கும் கர்ணத்துக்குமான விகிதம். இங்கே நமக்கு இருக்கிறது சைன் 60 டிகிரி. அப்போது சைன் 60 டிகிரி சமம் இதோட எதிர்பக்கத்தின் அளவு ஏயின் கீழ் 2 வகுத்தல் கர்ணத்தின் அளவு 2. அப்போ இது ஏயின் கீழ் 4ன்னு எழுதுறதுக்கு சமம். சரி, இப்போ நமக்கு இந்த சைன் 60 டிகிரியோட மதிப்பு என்னன்னு தெரியணும். அதுக்கு முக்கோணவியலில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை இங்கே ஞாபகப்படுத்திக்கலாம். அதாவது 30, 60, 90 டிகிரி அளவுள்ள ஒரு முக்கோணத்தை எடுத்துக்குவோம். அதாவது இந்த முக்கோணத்தில் இந்த கோணத்தின் அளவு 30 டிகிரினா இந்த கோணத்தின் அளவு 60 டிகிரியாக இருக்கும், இந்த கோணத்தின் அளவு 90 டிகிரியாக இருக்கும். இப்படி இருக்க முக்கோணத்தில் இந்த பக்கத்தின் அளவை 1ன்னு எடுத்துக்கிட்டால் இந்த பக்கத்தின் அளவு 1ன் கீழ் 2ஆக இருக்கும். இந்த பக்கத்தின் அளவு வர்க்கமூலம் 3 அதன் கீழ் 2ஆக இருக்கும். அப்போது இந்த சைன் 60 டிகிரியோட மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த கோணத்தோட எதிர்பக்கத்தின் அளவு வர்க்கமூலம் 3 அதன் கீழ் 2 வகுத்தல் இந்த முக்கோணத்தின் கர்ணத்தின் அளவு 1. அப்போ இது வர்க்கமூலம் 3 அதன் கீழ் 2ன்னு எழுதுறதுக்கு சமம். இதுதான் இந்த சைன் 60 டிகிரியுடைய மதிப்பு, வர்க்கமூலம் 3 அதன் கீழ் 2. இப்போ இந்த சைன் 60 டிகிரிக்கு பதிலாக வர்க்கமூலம் 3 அதன் கீழ் 2 எழுதிக்குவோம், சமம் ஏயின் கீழ் 4. இப்போ இந்த 4 இடது பக்கம் கொண்டுட்டு போனால் இந்த 4 2ஆல் வகுக்கணும், அப்போ 2. அப்போது இந்த ஏவினுடைய மதிப்பு என்னன்னு கிடச்சிருக்கு? 2 வர்க்கமூலம் 3. இதுதான் இந்த முக்கோணத்தின் பக்கத்தின் அளவு. இந்த பக்கத்தின் அளவை இந்த ஹெரான் சூத்திரத்தில் பயன்படுத்தி இந்த முக்கோணத்தின் பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்கணும். இது கொஞ்சம் நகர்த்திக்கலாம். முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஏக்கு பதிலாக இந்த 2 வர்க்கமூலம் 3 எழுதிக்கலாம். 2 வர்க்கமூலம் 3 அதனுடைய அடுக்கு 2 பெருக்கல் இந்த வர்க்கமூலம் 3 வகுத்தல் 4.
சமம் 2 அடுக்கு 2ங்கிறது 4க்கு சமம், பெருக்கல் வர்க்கமூலம் 3 அடுக்கு 2ங்கிறது 3க்கு சமம், பெருக்கல் வர்க்கமூலம் 3 வகுத்தல் 4. இப்போ இந்த 4 4 அடிபட்டு போயிடும். மீதம் இருக்கிறது 3 வர்க்கமூலம் 3. இதுதான் இந்த முக்கோணத்தின் பரப்பளவு. இந்த முக்கோணத்தின் பரப்பளவு 3 வர்க்கமூலம் 3ன்னு கிடச்சிருக்கு. சரி, இங்கே நமக்கான கேள்வியை பார்ப்போம். இந்த வட்டத்துக்கு உள்புறமாகவும் இந்த சமபக்க முக்கோணத்துக்கு வெளிப்புறமாகவும் அமைந்திருக்கிற இந்த கோடு போட்டு காமிச்சிருக்கிற இந்த பகுதிகளோட பரப்பளவை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த வட்டத்தின் பரப்பளவு 4 பையிலிருந்து இந்த முக்கோணத்தின் பரப்பளவு 3 வர்க்கமூலம் 3 கழிக்கணும். இதுதான் இந்த கோடிட்டு காமிச்சிருக்கிற இந்த பகுதிகளோட பரப்பளவு 4 பை மைனஸ் 3 வர்க்கமூலம் 3. இது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரியா?